Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நாளை நாள் சூரிய கிரகணமானது நடக்க போகுது. 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த சூரிய கிரகணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றி கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே தெரிஞ்சு பலனடையணும். ஸோ வீடியோவை வந்து பார்க்கக்கூடியவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதெல்லாம் செய்து பயன்பெறுங்க. மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சூரிய கிரகணமானது நிகழப்போகுது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை இந்த சூரிய கிரகணம் சனி அமாவாசையில் நிகழப்போகுது. ஆக்சுவலி அன்று மீன ராசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து வராரு. கும்ப ராசியிலிருந்து விலகி மீன ராசியில் சூரியன் வந்து வராரு. வரக்கூடிய அன்னைக்கு அமாவாசையும் முழுசாக நிறைஞ்சிருக்கு. அந்த நாளில் முதல் சூரிய கிரகணமானது நிகழுது. இதனால் 12 ராசிக்காரங்களுக்குமே பயங்கரமான மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. அந்த 12 ராசிக்காரங்களுக்கும் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இப்போ நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் வந்து பார்க்க முடியாது. காரணம் என்னன்னா, இந்த சூரிய கிரகணமானது பகல் நேரத்தில் நடக்குது. பகல் 2:20 மணிக்கு தொடங்கி 4:14க்கு உச்சமடைந்து 6:20க்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேலாக நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம் பகல் நேரத்தில் நடைபெறதுனால இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் மற்ற உலக நாடுகளில் பார்க்க முடியும். ஆசியா, அமெரிக்கா இந்த மாதிரியான பகுதிகளில் பார்க்க முடியும். இந்தியாவில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியாது என்றாலும் ஆன்மீக ரீதியாக பகல் நேரத்தில் நடக்கிறதுனால இது ஒரு ஆபத்தானதாக கருதப்படுது. ஆக்சுவலி இந்த நாளில் ரொம்ப ஜாக்கிரதையாக ஒவ்வொரு விஷயமும் பார்த்து செய்யணும். நாம் ஏதாவது தப்பாக செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு பயங்கரமான ஆபத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால் இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நிறைய விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணணும். இதை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அதில் எப்படியெல்லாம் நடந்துக்கணும், என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை எல்லாத்தையுமே வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் இல்லை, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூரிய கிரகனுடைய பலன்களை வந்து 12 ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ 12 ராசிக்காரங்களுமே வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
ஃபஸ்ட்டு மேஷ ராசி. உங்கள் ராசிக்கு இந்த இடத்துல வந்து நல்ல சூரிய கிரகணம் வலுவாக நடைபெறதுனால மிக நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. வேலை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு புதிய முயற்சியை தொடங்கினால் நல்ல பலன் அனுபவிப்பீங்க. உங்களுடைய ஆளுமை மேம்பாட்டு உங்களுக்கு முக்கியத்துவம் அதிகரிக்கும். ஸோ இந்த கிரகணத்தால் எந்த வகையிலும் உங்கள் ராசிக்கு தீமை ஏற்படாது. மேஷ ராசிக்காரங்க இந்த கிரகணம் நடக்கக்கூடிய அன்னைக்கு அனுமன் மந்திரத்தை சொல்வது நல்ல பலனை உங்களுக்கு தரும். அதனால் மேஷ ராசிக்காரங்க இந்த மந்திரத்தை மட்டும் சொல்ல மறக்காதீங்க. நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த இடத்துல சூரிய கிரகணம் ஏற்படுது. ரிஷப ராசிக்காரங்க உங்களுக்கு 1-2 பாதங்கள் இருக்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ரிஷப ராசிக்காரங்க உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். வியாபாரம் தொழில் சற்று நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூடிய வர புத்திய முயற்சிகள் வந்து இருக்கணும். முதலீடுகளில் ஈடுபடாமல் இருக்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. உடல் நலனில் அக்கறை செலுத்துவது அவசியம். மாமனார் வகையில் உதவிகள் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதால் நற்பலன் உங்களுக்கு ஏற்படுங்க. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு சூரிய கிரகணம் ஏற்படுவது குடும்பத்தில் சற்று சங்கடமான காலமாக இருக்கும். உறவுகளை சற்று அனுசரித்து செல்வது அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். இந்த தினம் பயணங்கள் தவிர்ப்பது மிகவும் அவசியம். இதனால் விபத்து அல்லது காயம் ஏற்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். இருப்பினும் எந்த ஒரு செயலை செய்தாலும் மிக கவனமாக இருப்பது அவசியம். நீங்கள் இந்த நாளில் விஷ்ணு சகஸ்ரநாம மந்திரத்தை படித்தீங்கன்னா பாதிப்பை குறைக்கலாம். அப்புறம் கடகராசி. சூரிய கிரகணத்தால் ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். உங்களுக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உதவிக்கரம் வந்து நீட்டுவாங்க சூரிய கிரகணம். அதாவது உங்களுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுற மாதிரி சூரியன் அமைகிறாரு. நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த அலுவலக அரசாங்க பணிகள் நல்லபடியாக நிறைவேறும். இருப்பினும் கூட கடகராசிக்காரங்க காயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்கிறதுனால சற்று கவனமாக இருக்கிறது அவசியம். கடக ராசிக்காரங்க வெள்ளத்தை இந்த நாளில் தானம் கொடுப்பது நன்மை தரும். கோவில் இல்லைன்னா எங்கேயாவது குளத்தில் கூட வெள்ளத்தை போடுங்க. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்ம ராசிக்கு மிக நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பு இந்த கிரகணத்தில் இருக்குது. முன்னேற்றத்தை தரக்கூடிய உத்தியோகம் மற்றும் தொழில் அமைப்பு உண்டு. உங்கள் தந்தையை வணங்கி நல்லாசி வாங்கி கொள்வது நல்லது. பொருளாதார வகையில் முன்னேற்றமானது ஏற்படும். உறவினர்கள் நண்பர்களுடைய உறவு மேலும் வலுப்படும். உங்களுக்கு சில வகையில் அதிகாரம் கிடைக்கக்கூடும். காரிய சித்தி ஏற்படும். ஸோ சிம்ம ராசிக்காரங்க இந்த நாளில் தியானம் செய்து யோகா செய்தீங்கன்னா நல்லொருள் உங்களுக்கு கூடுங்க. அப்புறம் கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு கர்மா தொழில் ஸ்தானத்தில் கிரகணம் நிகழ்கிறதுனால தொழில் வகையில் நல்ல பலன்களும் லாபமும் ஏற்படும். உத்தியோகத்தில் நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. மாணவர்கள் கூடுதல் நற்பலன்களை பெறுவீங்க. நீங்கள் இந்த நாளில் ஸ்ரீ சுக்கிர மந்திரத்தை படிக்கிறதுனால நற்பலன்கள் உங்களுக்கு ஏற்படும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் ஸ்ரீ சுக்கிர மந்திரத்தை இந்த நாளில் படிங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய எல்லாத்துக்குமே நல்லது. அதாவது உங்கள் விஷயங்களுக்கு நல்லது. அப்புறம் துளாராசி. துளாராசிக்காரங்க வேலை அல்லது உத்தியோக தொடர்பான சில சங்கடங்கள் அல்லது பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஏழை எளியவர்களுக்கு இந்த நாளில் உணவு மற்றும் தண்ணீரை தானம் செய்ய வேண்டும். ஒருவருக்கு கடன் கொடுப்பதற்கு முன்பு பல முறை இந்த டைமில் சிந்திக்க வேண்டும். துலா ராசிக்காரங்க விவாதத்தில் ஈடுபட வாய்ப்பு இருக்குது. ஸோ பேச்சை கட்டுப்படுத்துவது நல்லது. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால், உங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்தீங்கன்னா நீங்கள் லாபத்தை பெற முடியும். மற்றபடி கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் வேலையில் சில பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் உங்களுடைய திறமை அல்லது செயல்திறன், புது கருத்துக்கள் மூலம் நன்மை ஏற்படும். சூரிய கிரகணத்தில் எதிர்மறையான தாக்கத்தை குறைக்க விருச்சிக ராசிக்காரங்க பருப்புகளை தானம் செய்வது, அனுமான் சாலிசாவை இந்த நாளில் படிக்கிறது நல்லது. ஸோ நான் சொன்னதை இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம்லாம் வந்து குறையும். அதனால் விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த விஷயங்கள் வந்து இந்த நாளில் வந்து செய்தாகணுங்க. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு வியாபாரம் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா இந்த சூரிய கிரகணம் லாபத்தை பெறும். செல்வம் வருவதை நீங்கள் காண்பீங்க. இருப்பினும் உங்களுடைய துணைக்கு சில சிக்கல்கள் ஏற்படக்கூடும். எனவே நீங்கள் கண்டிப்பாக அரயன்கந்த பாதையை படிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்கள் துணைக்காக நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சில பாராயணம் வந்து இந்த நாளில் வந்து பண்ணும். சனி பாராயணம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த நாளில் வந்து பண்ணும். இதை பண்ணிங்கன்னா உங்கள் துணைக்கு ஏற்படக்கூடிய சில சிக்கல்கள்லேருந்து நீங்கள் வந்து அவங்கள காப்பாற்ற முடியும். அதனால் இதை பண்ணுங்க. அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு ஆன்மீக ஆனந்தத்தை இந்த கிரகணம் உங்களுக்கு அனுபவிக்கிற மாதிரி கொடுக்க போகுது. மேலும் வியாபார தொழிலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு லாபத்தை பெறுவது ஈஸியாக இருக்கும். ஆனால் உங்களுடைய மனசோர்விலிருந்து விடுபடுவீங்க. மகிழ்ச்சியை பெற அனுமான் மந்திரங்களை இந்த நாளில் பாராயணம் செய்வது நல்லது. நீங்கள் இந்த நாளில் மெயினாக எள்தானம் வந்து செய்யுங்க. எள்தானம் செய்தீங்கன்னாவே மிக நல்ல பலனை பெற முடியும். இந்த நாளில் அனுமன் மந்திரங்களையும் பாராயணம் செய்து எள்தானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிரகணத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து குறையலாம். அப்புறம் மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு தொழில் முனைவராக இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல லாபம் பெற முடியும். முடிக்கப்படாத பணிகள்லாம் நிறைவடையும். மெயினாக நீங்கள் அனுமன் சால்சா மந்திரத்தை இந்த கிரகணத்தில் படிக்கிறதன் மூலம் நீங்கள் உங்களுடைய நோய்கள்லேருந்து பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும். அதனால் மகர ராசிக்காரங்க இந்த விஷயத்தை வந்து கிரகண டைமில் நீங்கள் பண்ணணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுடைய நோய்கள்லேருந்து பிரச்சனைகள்லேருந்து விடுபட அனுமன் சால்சாவை படித்தாவே போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போதும். அதைவே வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அப்புறம் மீனராசி. வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளால் ஆதரிக்கப்படுவீங்க. நீங்கள் உங்களுடைய வேலையில் சிறந்து விளங்குவீங்க. ஆனால் உடல்நலம் மீது கவனமாக இருக்கிறது அவசியம். மீன ராசிக்காரங்க நீங்கள் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் ஸ்ரீ மகாலட்சுமி மந்திரத்தையும் இந்த கிரகணத்தில் படிக்கிறது நல்ல பலன்களை பெற முடியும். அதனால் இதை மறக்காமல் வந்து பண்ணுங்க. அவ்வளோதாங்க, உங்கள் ராசிக்கு இதுதான் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த கிரகணத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். ஸோ சூரிய கிரகணம் நடக்கிறது 12 ராசிக்கு என்ன என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை 12 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு தெரிஞ்சுக்கிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய புதிய வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் போடக்கூடிய அப்டேட்டான எல்லா தகவல்களையும் நோட்டிஃபிகேஷன் வந்து உடனே தெரிந்து பயனடைங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.